one.
அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பர் ஆர் ஜெகணேஷ் பேசுகிறேன். இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சியாக போகுது. அந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து கடகராசியை பற்றி நம்ம பேச போகிறோம். கடகராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்து பெயர்ச்சியாகிறார். இது வரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய அஞ்சாம் இடத்துல இருந்த சனி பகவான் வந்து இப்போது ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால சனி பகவான் வந்து அவருடைய தன வீரியத்தை கொடுப்பார். அதாவது சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போகும்போது ஓரளவுக்கு வந்து லட்சுமிகரம் இருக்கும். அப்பேற்பட்ட தன்மையை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு கடகராசிக்கு வந்து ஆறாம் இடம் போது மகரத்துலேருந்து பார்த்தா பன்னிரெண்டாம் இடமாக இருந்து அந்த பன்னிரெண்டாம் இடத்துல வந்து நமக்கு வந்து செலவினம் அது இப்படி இப்படின்னு வந்தால் கூட க பணம் கரையிறது, தொழில் ரீதியாக வந்து ஒரு பிரச்சனை வரக்கூடியதுன்னு வந்தால் கூட கும்பத்துலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் இடம் வரும். அது தனவீரிய ஸ்தானமாக இருக்கும். அது ஒரு பெரிய வெற்றி. பொதுவாகவே வந்து சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது சிறப்பான வெற்றியை கொடுப்பார். சரிங்களா? சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா ஒரு சிறப்பான வெற்றியை கொடுப்பாரு. தனலாபம் வந்து அதிகரிக்கும். அதுவும் இல்லாமல் அன்றைக்கு பயிற்சி ஆகும்போது சனி, சந்திரன், புதன் எந்த ராசிக்காரரோ அந்த ராசி அதிபதியே வந்து சனி பகவானோட இணைஞ்சு கூடியே இருக்கார். அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், மன ரீதியாக இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்து மன ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகள், அப்புறம் தாய் சம்மந்தமான பிரச்சனைகள், அதை தீர்க்கிறதுக்கான வழிகள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததோ அந்த பிரச்சனை, போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்து பண வரவெல்லாம் கம்மியாக இருந்ததெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வரக்கூடிய தன்மையாக வந்து மாறும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் வந்து கடகராசியான உங்களுக்கு இருக்குது. ஆறாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனம், தனத்தை வந்து கொடுக்கக்கூடியது, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கக்கூடிய இடம். சரிங்களா? ஊதியம், ஒரு கடுமை கடுமையான உழைப்பு, அந்த கடுமையான உழைப்பு வந்து வீணாகாது. கடன் வந்து சிறுகடன் அப்படின்னு மாறக்கூடிய தன்மை. கடன் வந்து பெருசாக வந்து மாறாது. எட்டாம் இடங்கிறது வந்துச்சுன்னா பெரிய கடன், அவமானப்படக்கூடியதாக இருக்கும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடங்கிறது பார்த்திங்கன்னா சிறு கடன், சிறு சிறு வம்பு வழக்கு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இது என்ன ஆகும்னா ச சந்திரன் நகர்ந்து போகக்கூடிய இடமா இருந்து அதிலிருந்து ஆறாம் இடமா வர்றதுனால அந்த கடகராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் வரும். இதிலிருந்து இப்போ எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஏதாவது ஒரு ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸை வந்து இது பண்ணிவிட்டு வேறு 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 இடத்துக்கு போகிறது, இப்படிலாம் அவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நன்றி. அதனால் இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களை இது வரைக்கும் இருந்த உங்களுடைய தோல்விகள் இதெல்லாத்தையும் வந்து கவலையெல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய வெற்றி நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க அப்படின்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல் வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.